السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. இன்றைய தினத்தின் முதல் பாடம் அல் அஜ்னாஸ். அல் அஜ்னாஸ் என்ற பாடநூலில் அஸ்ஸுலாசியுல் மசீது ஃபீஹி, மூன்று எழுத்து கொண்ட வினை சொற்களில் அதிகமாக எழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடிய பாடத்தை பார்த்து வருகிறோம். மூன்று எழுத்திலிருந்து அசல் மூன்று எழுத்து, அதிலிருந்து அதிகமாக ஒரு எழுத்தோ ரெண்டு எழுத்தோ வரக்கூடிய பாடம். அந்த பாடத்தில் அசுலாசியுல் மசீது ஃபீஹி பிஇஅ்திபாரி அததில் ஹர்ஃபி ஸாயிதி ஃபீஹி தலாசத்து அன்வாஇன், எண்ணிக்கை அதிகமாக வரக்கூடிய எழுத்தினுடைய எண்ணிக்கை, அதிகமாக வரக்கூடிய எழுத்தின் எண்ணிக்கையை கவனித்து அசுலாசியுல் மசீது ஃபீஹி மூன்று வகையாக இருக்கிறது. அதில் முதல் வகையை தான் நாம் பார்த்தோம். முதல் வகை என்பது அதில் வஸ்ஸாயிது ஃபீஹி ஹர்ஃபுன் வாஹிது, அதில் ஒரே ஒரு எழுத்து அதிகமாக்கப்பட்டிருக்கும். ஃபஅலுன் கான மாதீஹி, மாதியான ஃபஅல் அலா அர்பஅத்தி அஹ்ருஃபின், நான்கு எழுத்துக்கள் கொண்டதாக இருக்கும். வஸ்ஸாயிது ஃபீஹி, அந்த ஃபஅலில் அதிகமாக வந்திருக்கக்கூடிய எழுத்து ஹர்ஃபுன் வாஹிதுன், ஒரு எழுத்தாக இருக்கும். அது மூன்று வசன்கள், மூன்று பாபுகளாக இருக்கிறது. முதல் பாபு இதனுடைய மாதி சுலாசி முஜர்ரத் எப்படி இருக்குன்னா கரும என்று இருக்கும். அதிலிருந்து முதல் எழுத்தாக ஹம்சா அதிகமாக்கப்பட்டு வரக்கூடிய அக்கிரம என்ற வசன், இது முதல் வசன். ரெண்டாவது வசன் கர்ரம, அல்லம, மர்ரன என்பதை போல இரண்டாவது எழுத்தை இரட்டிப்பாக ஆக்குதல். இது இரண்டாவது பாபு. மூன்றாவது அதான் இன்னைக்கு நாம படிக்க இருக்கின்றோம். அத்தாலிசு, மூன்றாவது வஸ்னு ஃபஆல, ஃபஆல என்ற வசன்.
அஸ்ஸாயிது ஃபீஹி, அதில் அதிகமாக வந்திருக்கக்கூடியது அல் அலிஃபு பைனல் ஃபாஇ வல் ஐனி, ஃபா கலிமா ஐன் கலிமாவிற்கு மத்தியில் இடையில் அலிஃப் அதிகமாக கூடுதலாக வந்திருக்கக்கூடியதாகும். பாருங்க, இது ஃபா கலிமா ரா ஐன் கலிமா, இந்த ரெண்டுக்கும் இடையில் கூடுதலாக அலிஃப் வந்திருக்கிறது. யுகாலு லஹு, இந்த ஃபஅல என்ற வசனிற்கு சொல்லப்படும் பாபல் முஃபாஅலதி, முஃபாஅலா உடைய பாப், வல் ஃபிஆலி, ஃபிஆலுடைய பாப் என்று சொல்லப்படும். நஹு உதாரணமாக அல் முகாரமத்தி வல் கிராமி என்பதை போல. அடிக்குறிப்பில் ரெண்டாவது அடிக்குறிப்பில் இதனுடைய அர்த்தத்தை கொடுக்குறாங்க. இந்த பாபில் வரக்கூடிய ஃபெயல்களுடைய அர்த்தம் பெரும்பாலும் எப்படி இருக்கும், சில சமயங்களில் எப்படி வரும் என்ற விளக்கங்களை கொடுக்குறாங்க. ஹாதல் பாபு, இந்த பாப் லில் முஷாரகத்தி பைன இத்னைனி காலிபன், பைன இத்னைனி என்று வாசிக்கலாம், பைன இத்னைனி காலிபன், பெரும்பாலும் இரண்டு நபர்களுக்கு மத்தியில் கூட்டாக செயல்படுவதற்கு இந்த பாபு வரும். ஒரு ஃபெஅல், ஒரு வினை செயலில், ஒரு வினையில் ரெண்டு நபர்கள் கூட்டாக சேர்ந்து செய்கிறார்கள் என்ற அர்த்தத்திற்கு இந்த பாபு வரும் பெரும்பாலும். வல் முஷாரகத்து ஹிய ஐ யஃப்அலல் வாஹிது பில் ஆஹர் மா யஃப்அலுஹுல் ஆஹரு பிஹி. அதாவது முஷாரகா என்பதன் விளக்கத்தை சொல்றாங்க. ஒருவர் மற்றவருடன் சேர்ந்து ஒரு செயலை செய்வது, மற்றவரும் அதே செயலையே செய்வார். ஹத்தா யகூன குல்லு மின்ஹுமா ஃபாயிலன் வ மஃஊலா, ஒவ்வொருவரும் அதில் ஒருவர் ஃபாயிலாக செய்யக்கூடியவராக இன்னொருவர் செய்யப்பட்டவராக இருப்பார். உதாரணமாக பாரப ஜெய்துன் அம்ரா, தரப இதனுடைய சுலாத்தி முஜர்ரத் எப்படி இருக்கும்? தரப. இதுல ஃபாஅல முஃபாஅல என்ற பாபின் அடிப்படையில், ஃபார்முலாவின் அடிப்படையில் நம்ம சரஃப் செய்யும்போது தாரப என்று அதனுடைய மாதி வருகிறது. தாரப ஜெய்துன் அம்ரா, ஜெய்தும் அம்ரும் அடித்து கொண்டனர். ஜெய்து அம்ரு அடிக்க, அம்ரு ஜெய்து அடிக்க, இப்படி மாறி மாறி அடித்து கொண்டார்கள் என்ற அர்த்தம் இங்க மொழியாக்கம் செய்யப்படும். இன்னொரு அர்த்தம் நம்ம செய்யலாம். ஜெய்து அம்ரை அடித்தான். தாரப ஜெய்துன் அம்ரா, தரப ஜெய்துன் அம்ரன், ஜெய்து அம்ரை அடித்தான் தரப என்று சொன்னான். அதுவே தாரப என்று சொன்னால் ஜெய்தும் அம்ரும் அடித்து கொண்டனர், மாறி மாறி அடித்து கொண்டார்கள். சரி, வக்கது யகூனு சில சமயங்களில் லில் வாஹிதி ஒருவருக்காக, ஒருவர் மட்டுமே அந்த செயலை செய்கிறார் என்பதற்காகவும் இந்த ஃபஅல என்ற வசனில் பாபில் வரக்கூடிய ஃபஅலின் அர்த்தம் இருக்கும். பிமானா ஃபஅலல் முஜர்ரத், ஒரு தனி மனிதர் மட்டும் அந்த செயலை செய்தார் என்ற அர்த்தத்தில் வரும். நஹ உதாரணமாக சாஃபர ஜெய்துன், ஜெய்து பயணித்தான். இப்ப சாஃபர உடைய வசன் அதனுடைய பாபு இதுதான் காரம. சாஃபர யுசாஃபிரு முசாஃபரத்தன் ஃபஹுவ முசாஃபிருன். அதே போல காத்தலஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை சபிப்பானாக. காத்தலவுக்கு இன்னொரு அர்த்தம் உண்டு. காத்தல சண்டையிட்டு கொண்டார்கள், சண்டையிட்டு கொண்டதுக்கும் காத்தல. இந்த இடத்துல காத்தலஹுல்லாஹ், அல்லாஹ் அவனை சபித்து விட்டான் அல்லது சபிப்பானாக. அதே போல வபாரக்கல்லாஹு ஃபீக், பாரக்கல்லாஹ் அடிக்கடி நாம பயன்படுத்தக்கூடிய ஃபஅல், பாரக என்ற ஃபஅலுடைய பாபு என்ன பாபு? முஃபாஅலா முபாரக என்ற பாபாகும். வசன் ஃபாஅல என்ற வசன் தெரிந்து கொள்ளணும். பாரக என்ற ஃபஅலுடைய வசன் என்ன வசன்? ஃபாஅல உடைய வசன். என்ன அர்த்தம்? பாரக்கல்லாஹு ஃபீக், அல்லாஹ் உனக்கு அருள் வளம் செய்வானாக. வஅலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் அல் முஃபாலஅ, அதனுடைய மஸ்தர் வந்து முஃபாலஅ என்று வரும். ஜியாதத்துல் அலிஃபி பைனல் ஃபாஇ வல் ஐன் ஃபி மாதி அத்துலாசி, சுலாசி மாதியில் கரும என்ற சுலாசி முஜர்ரதில் ஃபா கலிமாவிற்கும் ஐன் கலிமாவிற்கும் இடையில் மத்தியில் ஒரு அலிஃப் அதிகமாக கொண்டு வருவது இந்த முஃபாஅலா என்ற பாபினுடைய அடையாளமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
தஸ்ரீஃபுஹு இதனுடைய சர்ஃப் அல் மஅலூம் செய்வினை காரம. காரம, காரமுக்கு பல அர்த்தம் இருக்குது. காரம அப்படின்னு சொன்னா சங்கை செய்தான், ஒருவர் மற்றவரை சங்கை செய்து கொண்டனர், சங்கை செய்து கொண்டனர், கண்ணியப்படுத்தி கொண்டனர். காரம. இன்னொரு அர்த்தம், காரமுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. அது என்னன்னு சொன்னா அன்பளிப்புகளை கொடுத்து, வெற்றியால வெற்றி பெற்றவருக்கு அன்பளிப்புகளை கொடுத்து அவரை கண்ணியப்படுத்தினார் என்ற அர்த்தம். அன்பளிப்பு கொடுத்தார், அதான் எல்லாம் சங்கை செய்தார் என்ற அர்த்தம். சங்கை செய்தான். காரம யுகாரிமு முகாரமத்தன் வ கிராமன். காரம சங்கை செய்தான், யுகாரிமு சங்கை செய்வான், முகாரமத்தன் சங்கை செய்தல், வக்கிராமன் அதே அர்த்தம் சங்கை செய்தல் மஸ்தர். பஹுவ முகாரிமுன் சங்கை செய்யக்கூடியவன். அல் மஜ்ஹூல் செயபாட்டு வினை. கூரிம சங்கை செய்யப்பட்டான், யுகாரமு சங்கை செய்யப்படுவான், முகாரமத்தன் சங்கை செய்யப்படுதல், கிராமன் சங்கை செய்யப்படுதல், ஃபஹுவ முகாரமுன் சங்கை செய்யப்பட்டவன். அல் அம்ரு காரிம் சங்கை செய், நீங்க ரெண்டு பேருக்கு மத்தியில கண்ணியமா நடந்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு இந்த வார்த்தை தான் அம்ரு ஃபஅலாக கொண்டு வரப்படும். லி யுகாரிம் அவர்கள் அவன் சங்கை செய்து கொள்ளட்டும். லி யுகாரம் அவன் சங்கை செய்யப்படட்டும். அந்நஹ்யு விலக்கல், லா துகாரிம் நீங்கள் இருவரும் சங்கை செய்து கொள்ளாதீர்கள், சங்கை செய்து கொள்ளாதே அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். லா யுகாரிம் அவன் சங்கை செய்ய வேண்டாம். லா யுகாரம் அவன் சங்கை செய்யப்பட வேண்டாம். இப்ப காரம என்ற இந்த வசனில் வரக்கூடிய வேறொரு ஃபஅலையும் இதே போல தான் நம்ம சரஃபு செய்வோம். உதாரணமாக சாஃபர யுசாஃபிரு முசாஃபரத்தன் ஃபஹுவ முசாஃபிருன், அதே போல சாஃபர, அதே போல காத்தல, தாரப, அதே போல பாரக யுபாரிகு முபாரகத்தன் ஃபஹுவ முபாரிகுன் என்பதை போல அம்ரு ஃபஅல் பாரிக் பாரிக். அதே போல சாஃபிர், லியுசாஃபிர், லியுசாஃபர், லா துசாஃபிர். இந்த வசனை, இந்த ஃபார்முலாவை தெரிந்து கொண்டால் இதே ஃபார்முலாவில் இதே வடிவத்தில் அமைப்பில் வரக்கூடிய மற்ற ஃபெயல்களையும் இதே போல நாம் சர்ஃப் செய்து அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். மீண்டும் ஒரு முறை நாம் இதை தெரிந்து கொள்ளலாம். எப்படி சர்ஃப் செய்யணும், எப்படி மனப்பாடம் செய்யணும் சொன்னால், வஸ்னு ஃபஅல அஸ்ஸாயிது ஃபீஹி அல் அலிஃபு பைனல் ஃபாஇ வல் ஐனி யுகாலு லஹு பாபல் முஃபாஅல வல் ஃபிஆல் நஹு المكارمة والكرام تصريفه المعلوم كارم يكارم مكارمة وكراما فهو مكارم، المجهول كورم يكارم مكارمة وكراما فهو مكارم، الأمر كارم ليكارم ليكارم، والنهي لا تكارم لا يكارم لا يكارم. بارك الله فيكم. இதோட முதல் வகை முடிந்துவிட்டது. முதல் வகை முடிந்துவிட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இரண்டாவது வகை. முதல் வகையில ஒரு எழுத்து அசுலாசியுல் முஜர்ரதிலிருந்து அதிகமானதை பார்த்தோம். இந்த இரண்டாவது வகையில இங்க ரெண்டு எழுத்து அதிகமாக வருவதற்கான உதாரணங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டாவது வகையில் நாம் பார்க்கலாம், தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். சிறிய இடைவெளிக்கு பிறகு துருசுல் லுகத்துல் அரபியா என்ற நூலை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ்.